நான் இன்னைக்கு ஒன்று உங்ககிட்ட காட்ட போகிறேன், பார்க்குறீங்களா? ஆனால் நான் அங்கே போய் எடுத்துகிட்டு வரணும். கேமரா பிடிக்கிறதுக்குலாம் இங்கே யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறதே கிடையாது எங்கள் வீட்டில். அதுவும் இல்லாமல் இது ஒரு ரகசியம், அவங்களுக்குலாம் தெரியக்கூடாது. காசை வந்து முந்தி கடுகு டப்பால, சீரக டப்பாலலாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏதாவது மிச்சம் அரை காசு நூறு ஐம்பது எதுனாலும் போட்டு வைப்பேன். என்றைக்குனா ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுத்துக்கலான்னு. ஆனால் எனக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிறவங்க யாராவது அதை ஆட்டையை போட்டுருவாங்க. உண்டியில் போட்டாலும் குச்சி விட்டு நோண்டி எடுத்துடுறாங்க. அதனால நான் இப்போ காசு மிச்சம் ஆகிறதெல்லாம் என்ன பண்ணி வச்சுருக்கேன், ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அந்த டப்பாவை நான் ஏதோ பருப்பு போட்டு வச்சுருக்கேன்னு நினச்சிக்கிட்டு யாரும் அதுக்கிட்ட போகிறதே கிடையாது. அது மேலே ரெண்டு மூணு கிண்ணத்தை தூக்கி வச்சுருக்கனால ஏதோ போட்டு வச்சுட்டு விட்டு வச்சுருக்காங்க. அதில் இருக்க காசை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டுமா? இதுதான் காசு இருக்கு, இதுக்குள்ளதான் இந்த இப்படி ஒரு மூடியை தூக்கி இது மேலே வச்சிருக்கேன்னா கண்டுபிடிக்க கூடாதுன்னு. அடுத்தது பாருங்க, இது ஒரு ஓட்டை போட்டு வச்சிருக்கேன், இதுக்குள்ள காசை போட்டுக்கிறதுக்கு. இதுக்குள்ள இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? எவ்வளோ காசு போட்டு வச்சுட்டு இருக்கேன். இந்த டப்பா ஃபுல்லாக நான் சேர்த்துட்டு தான் இதை என்ன பண்ண வச்சுருக்கேன் தெரியுங்களா? நான் திருச்செந்தூருக்கு போவேன் எப்போவுமே. ஆனால் சாமிக்கெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா சாமி ஏற்கனவே பணக்காரராக இருக்கார். நம்ம ஏழையை கொடுத்து என்ன பண்ண வாங்கிக்க போகிறாரு அவர், நம்மளெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டார். அவங்கள சுற்றி கோயிலை சுற்றி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தான் கொடுப்பேன் நான் அந்த காசெல்லாம். அதனால இது ஃபுல்லாக சேர்த்து வைக்கணும். இது ஒரு பிரியாணி டப்பா பார்த்தீங்களா? இதுக்குள்ளே நான் போட்டு வச்சதுனால இந்த காசு ஒரு அஞ்சு மாதமாக என்கிட்ட இருக்குது. மிந்திலாம் காசு பற்றி யோசிக்கவே மாட்டேன் நான் வேலைக்கு போகிறப்போ. இப்போ வேலை கிடையாது, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நான் வேலைக்கு போய். இப்போ ஒரு ரூபா எங்கேயாவது கீழே இருந்தால் கூட எடுத்து இந்த டப்பாவில் போட்டுறேன். அதனால அப்படி சேர்த்து வச்சுருக்கேன். இந்த காசு கண்டிப்பாக கோயிலுக்கு போகிற டைமில் இல்லாதவங்களுக்கு கொடுக்க தான் இந்த பணம். இதுலேருந்து எனக்கெல்லாம் நாங்கள் செலவு பண்ண மாட்டோம், இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான். உண்மையிலே நம்ம சாமிக்கு செய்கிறத விட நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு செய்கிறது தான் புண்ணியமான ஒரு விஷயம். சரிங்க, எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. நான் டிவி எல்லாம் போட்டுட்டு தான் இங்கே வந்து நின்றுருக்கேன். அப்போ தான் யாருக்கும் காது கேட்காதுன்னு இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன். Jackiii இங்கே படுத்து கிடக்கான். சரிங்க, பாய். காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. அப்பா முருகா.